ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி முக்கியமான இன்னொரு டாப்பிக்குங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ப்ரொபேஷன் ஆஃபீஸர்ஸ் கால் பண்ணியிருக்காங்க. அது பிஓ போஸ்ட்னு சொல்லுவாங்க. அது எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கு பெனிஃபிட் எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இங்கே ஃபஸ்ட்டில் பாருங்கள், மேலே நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். bank.sbi/web/careers/current-openingsில் போய் நீங்கள் உங்கள் ஒரு ப்ரௌசர் வச்சு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸ்டேட் பேங்க் அஃபிஷியல் பேஜுக்கு போங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அது அப்படி நான் கீழே வரேன், உங்களுக்கு இது இப்போ ஆன்லைனில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அப்படி கீழே வர்றப்ப I think it is visible here. I moving the mouse. Recruitment of probationer officers, apply online from 27/1 to 16/1ன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணலாங்க. 16, இன்றைக்கி வந்து 14 Pongal day. Happy Pongal to all. இன்றைக்கி உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஒன்றரை நாள், நாளை டே ஆஃப்டர் டுமாரோ, நாளை அன்னைக்கு முடிய போகிறது. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. Last date apply 16/1. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ண மெசேஜ். இதோட எலிஜிபிலிட்டி நான் சொல்லிடுறேன். இதை கிளிக் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ எலிஜிபிலிட்டி வந்து any graduates can apply. One minute. கீழே வந்துருச்சு இப்போ. ஓகே, ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் நான் இப்போ டவுன்லோட் பண்ணுறேன் இங்கிலீஷில். டவுன்லோட் ஆக உங்களுக்கு மெயினாக இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகுங்க. மொத்தம் இது வந்து 16 பேஜ் இருக்குது. நான் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிடுறேன். Eligibility any graduate, age limit 21 to 28, relaxation for SC, ST, OBC இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சேலரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சேலரி வந்து உங்களுக்கு 75,000 கையில் கிடைக்கும். அது போக உங்களுக்கு வேறு பெர்க்விசைட்ஸ் எல்லாம் வந்து 1 லட்ச ரூபா மாதம் வருமானம். 1 லட்ச ரூபா, ஏன்னா ஹவுஸ் கொடுத்துருவாங்க பேங்க்கில். அதுக்கப்புறம் fuel allowance, petrol allowance, cleaning allowance நிறைய இருக்குது. So these are the important things. இப்போ நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போகலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அவங்க உறவினர்கள், நண்பர்கள், வீட்டில் யாராவது பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் யாராவது ஆணோ பெண்ணோ இந்த வயசு லிமிட்டோட கிராஜுவேஷனில் 1 லட்ச ரூபாய்க்கு சேலரிக்கு குறையா வாங்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ண சொல்லுங்கள். எக்ஸாம்ஸ் இருக்குது, அது என்ன நம்ம ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். ஸோ இந்த நான் க்ளோஸாக காமிக்கிறேன். இப்போ இதுதான் நீங்கள் கூகுள் பண்ணி கூட பார்க்கலாம். Recruitment of probationer officers advertisement number ஏற்கனவே சொல்லிட்டோம். இது எங்கே அப்ளை பண்ணதுன்னு இந்த நான் I'm highlighting no.
தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த மவுஸை மூவ் பண்ணுறேன். http bank.sbi web careers current ஓப்பனிங்ஸில் போய் அப்ளை பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸ் அதில் நல்லா கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கிற கிறிஸ்பாக என்னென்ன இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸுங்கிற மாத்திரம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். எல்லாமே ஆன்லைன் தான். இதை போய் பாருங்கள். இதெல்லாம் எக்ஸ்பிளனேஷன்ஸ் ஆன் their own எல்லாம் கொடுத்துருக்குது. அப்படி நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கீழே போகிறோம். இம்பார்ட்டன்ட் கண்டிஷன்ஸ் எங்கே இருக்குங்கிற பேஜில் நம்ம போகிறோம். Okay, OBC certificate, நான் கிரீமி லேயர் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்குது. அப்புறம் இது மாதிரி ரைட்ஸ் ஆஃப் பர்சன் டிசபிள், உடல் ஊனமுற்றலுக்காக பர்சன்ஸ் வித் பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி, அதையும் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன், ஏஜ் லிமிட் எல்லா இதுலேயும் கொஞ்சம் அதிகமான ரிலாக்ஸேஷன் இருக்குது. அப்புறம் கேட்டகரிஸ் வைஸ் வேக்கன்சிஸ் இருக்குது. எவ்வளோ எஸ்சி எஸ்டிக்கு, OBC, economical weaker section, unreserved total 600. 600 வேக்கன்சிங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க. போன வருஷம் 2000 இருந்தது, பரவாயில்லைங்க. 600ங்க not a small number. நம்பிக்கையோடு அப்ளை பண்ணுங்கள். ஷெட்யூல் கொடுத்துருக்குது பார்த்துக்கோங்க. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 16/1க்குள்ளே நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி மாடிஃபை பண்ணிடுவோம். அப்ளிகேஷன் ஃபீ எல்லாமே 16 தாங்க last. Call letters will be issued in the third or fourth week of September, February. Clarity நான் இருக்குன்னு நினைக்கிறேன் கேமராவில். Whatever is clear you see, otherwise go to site and see. அப்புறம் preliminary examination dates is given 8th and 15th of March. அப்புறம் preliminary exam 25th April 20 ஏப்ரலில் ரிசல்ட் வருது. அப்புறம் மெயின் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஏப்ரல் மேலே இருக்குது. மெயின் எக்ஸாமினேஷன் ஏப்ரல் மேலே இருக்குது. கால் லெட்டர் டீட்டெயில் எல்லாமே அதில் இருக்குது. Eligibility is clear. Age limit கொடுத்துருக்குது பாருங்கள். 21 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் பண்ணலாம். எனிபடி, நான் கூட 22 சொல்லிட்டா தவறு, 30 வயசு வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். ஸோ not 1/4/2023க்கு பின்னாடி பிறந்திருக்கக்கூடாது. 2/4/1994க்கு முன்னாடி பிறந்திருக்கக்கூடாது. இது போக ரிலாக்ஸேஷன் ஓபிசிக்கு 3 வருஷம், ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு 5 வருஷம். அது 35 வயசுக்கு ஷெட்யூல் காஸ்ட் அப்ளை பண்ணலாம். டிசபிலிட்டி இருந்தீங்கன்னா அவங்க வந்து 10 வருஷம் இருக்குதுங்க அன்ரிசர்வ்டு கேட்டகரிக்கு. அது போக ஓபிசிக்கு 13 வருஷம், எஸ்சி எஸ்டி டிசபிலிட்டிஸ் இருந்தால் 15, 45 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாங்க. எஸ்சி எஸ்டி அவங்களுடைய டிசபிலிட்டி, உடல் ஊனமுற்றவர்கள். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுறாதீங்க. Qualification graduation in any discipline, அவ்வளோதான். கிராஜுவேஷன் இருந்தால் போதும். ரிசர்வேஷன் அதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். நம்ம இதை, இது வந்து உடல் ஊனமுற்றவர்கள் இதை பற்றி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஃபாஸ்ட்டாகவே பார்த்துட்டு போயிடலாம். நல்லா பாருங்கள், அதை என்னென்னு நல்லா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. 45 வயசு இருக்கிற உடல் ஊனமுற்ற அப்ளை பண்ணலாம். கிராஜுவேஷன் இருந்தால் போதுங்க. உங்களுக்கு அவங்க நல்லா பண்ண சொல்லுங்க, தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால். 1 லட்ச ரூபா சேலரி மாதம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டுங்க. பார்த்துக்கோங்க. That is what is more important. I stress is safe job, I used to say. இது என்னென்ன கேட்டகரி இருக்குது, எப்படி பண்ணுறது, அதெல்லாம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்குது. போய் பார்க்கலாம். செலெக்ஷன் ப்ரொசீஜர் பாருங்கள். இங்கிலீஷ் இருந்தால் போதுங்க, ஹிந்தி தெரியலாம் கஷ்டப்பட தேவையில்லை. நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு. ப்ரிலிமினரி எக்ஸாமில் English language, quantitative aptitude, reasoning ability, number of questions 100, marks வந்து 100. அதுக்கு எவ்வளோ நேரம்? 1 மணி நேரம் தான். ஸோ நம்ம இங்கிலீஷ் நம்ம பசங்க ஸ்ட்ராங்கு தான், பண்ணுங்கள். இது வந்து குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட்டுங்கிறது உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் அரித்மெட்டிக் இருக்குதும். அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம், அதுவே நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. உள்ளவே பாருங்கள். Reasoning and computer ability, computer aptitude எல்லாமே எவ்வளோ டைம் லிமிட், 3 மணி நேரம் எக்ஸாம் அது. இது எப்போ நடக்கிற ஏற்கனவே பார்த்துட்டோம். மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்ஸ் இருந்து எல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து ஃபேஸ் 3 இருக்குது. Consist of psychometric test, psychometric, group exercise and personal interview. இது டீட்டெயில் இருக்குங்க. நமக்கு முக்கியமானது எப்படி இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். Before the last date apply பண்ணிட்டீங்கன்னா அப்புறமா நீங்கள் இன்னொருக்க கூட பார்த்துக்கலாம். இதெல்லாம் டீட்டெயிலு, அது டீட்டெயில். ஆனால் இந்த அப்ளிகேஷனை பார்த்து அப்ளை பண்ணிடுங்க. எக்ஸாம் என்னென்ன டீட்டெயிலுங்க அப்புறம் கூட பார்த்துக்கலாம். சரி, இதில் பாருங்கள். Approximate CTC at the initial scale of pay Mumbai சென்டரில் 18 லட்சம்னு சொல்கிறாங்க. ஏன்னா மும்பையில் உங்களுக்கு ஹவுஸோட ரெண்ட்டே வந்து 50,000 போயிடும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு வீடு உங்களுக்கு பேங்க்கு கொடுக்கும். Presently the starting basic pay is 48,480 plus 4 advance increment. இந்த ஸ்கேலுன்னு கொடுத்துருக்காங்க. Official will be eligible. இதெல்லாம் டிஏ, இதெல்லாம் வந்து அதிகமாக DA, HRA, CCA, PF, contributory pension fund, medical facility, lease rental facility and other allowance and perquisite. This is the most important part which I stress. இதை பார்த்து ஒரு டிகிரி படித்த பையனுக்கு, 21 வயசுலேருந்து 30 வயசு பையனுக்கு இவ்வளோ கிடைக்குமா அப்படின்னு பார்த்து கண்டிப்பாக அப்ளை பண்ணிடுங்க.
வெளியே இது ஒரு safe and secure job. That's what I want to stress it. நம்ம ஆக்சுவலாக போன வாரம் பக்கம் வந்துட்டோம். Joining training and career path அதெல்லாம் இருக்குது. உங்களுக்கு ஃபாரின் போஸ்டிங் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அப்ளிகேஷன் ஃபீ வந்து அன்ரிசர்வ்டு கேண்டிடேட்ஸ் 750 தான். Nil for SC, ST, physically handicap கேண்டிடேட்ஸுக்கு. Pre examination training இருக்குது SC, ST, OBC. Number of chances unreserved candidates வந்து 4 சான்சஸ்ஸு, எஸ்சி எஸ்டி வந்து நோ ரெஸ்ட்ரிக்ஷன். அது போக ஓபிசிக்கெலாம் வந்து 7 சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் you don't have to worry about the chances. Online application எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்காங்க. இன்னொரு அகைன் I'm going, எங்கே அப்ளை பண்ணுறதுன்னு பாருங்கள். bank.sbi web careers current openings. இன்றைக்கி அப்ளை பண்ணுங்கள். லாஸ்ட் டேட் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் இருக்குது. இதுக்கு மேலே நான் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு. எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணிவிட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அடுத்து இன்னும் 4 நாள் இதே மாதிரி ஈக்குவலண்ட்டாக இன்னொரு இதை விட பெரிய ஒரு ஜாப்பை பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். 1 லட்ச ரூபாய்க்கு மேலே மாத வருமானம் இருக்கிற கவர்மெண்ட் ஜாப்பு. முதல்ல இதை அப்ளை பண்ணுங்கள். இந்த 4 நாளைக்கு அப்புறம் அதை போடுறேங்க. So we come to the end of the talk now. Extra centers, okay, that is also important. நம்ம தமிழ்நாட்டில் பாருங்கள் எங்கெங்கே இருக்குன்னா உங்களுக்கு எல்லாமே உங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இது வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமு, மெயின் எக்ஸாம் சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, நாகர்கோவில், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர் அண்ட் விருதுநகர். இந்த சென்டர்லலாம் நீங்கள் எக்ஸாம் கொடுக்கலாங்க. Preliminary exam it's great actually. நான் கொஞ்சம் மேலே இது ப்ரிலிமினரி எக்ஸாம் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் மெயின் எக்ஸாமுக்கு அது அந்த சைடில் இருக்குது பாருங்கள். சென்னை, மதுரை அண்ட் திருநெல்வேலி மெயின் எக்ஸாமுக்கு ப்ரிலிமினரி கிளியர் பண்ணுறவங்களுக்கு. ஓகே, கைட்லைன்ஸ் அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு எல்லாம் க்ளீனாக இருக்குது, பார்த்துக்கோங்க. அர்ஜென்ட்டாக எனக்கு தெரிஞ்ச பசங்க பண்ணுங்களே, யாரோ வேலை நிறைய பேர் தேடிட்டே இருக்காங்க. எல்லாம் சாஃப்ட்வேர் கம்பெனியில் உட்காராதீங்க, இதையும் தேடுங்க. That is my suggestion. We have come to the conclusion of the advertisement. So நன்றி, வணக்கம். We are among top most 5 banks in the global. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இந்த மாதிரி இந்த நல்ல ஒரு டீட்டெயில்ஸ் வேணும்னா. Bye bye. This is Suresh signing off.